இதுல திராவிட கும்பல் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, மத்திய அரசு என்ன செஞ்சது என்ன செஞ்சது அப்படின்னு ஒரு குரலை கிளப்பி விடுறாங்க. ஒரு நூத்துக்கும் மேற்பட்ட திட்டங்களை வகுத்து அது உண்மையாவே ஏழை மக்களுக்கு கொண்டு சேர்த்து சேர்த்துக்கிட்டு இருக்கு நம்மளோட மத்திய அரசு. ஆஹ் Pradhan Mantri Kisan Samman Nidhi யோஜனா அப்படிங்கிற ஒரு அருமையான திட்டம். இந்த திட்டம் யாருக்குன்னா உண்மையிலே கஷ்டப்படக்கூடிய ஏழை விவசாயிகளுக்காக இந்த திட்டம் வகுத்திருக்கிறாங்க. இந்த திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய் வந்து வருஷத்துக்கு நேரடியா விவசாயிகளோட வங்கி கணக்கிலே நம்ம வந்து நம்மளோட மத்திய அரசு செலுத்துது. இதை இதை வந்து ஒரு மூணு தவணையா வருஷத்துல கொடுக்குறாங்க. ரெண்டாயிரம் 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 அப்படின்னு கொடுத்து அவங்களுக்கு ஒரு மூணு தவணையா கொடுக்குறாங்க. இப்போ இந்த திட்டத்தின் மூலம் எப்போ வந்து தொடங்கப்பட்டுச்சுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் வந்து இந்த திட்டத்தை தொடங்குறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி ஒன்னாம் தேதி வந்து பியூஷ் கோயல் வந்து இடைக்கால நிதி அறிக்கையில இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துறாரு. முதற்கட்டமாவே எழுபத்தஞ்சாயிரம் கோடி நிதி ஒதுக்குறாங்க இந்த திட்டத்துக்கு. பிரதமர் வந்து இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உத்தரப்பிரதேசத்துல நடந்த உத்தரப்பிரதேச கோரக்பூர்ல முதல் முதல்ல வந்து ஒரு கோடி விவசாயிகளுக்கு அட் the same time வந்து அவங்களோட அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்து இந்த அமௌண்ட்டை அனுப்பிடுறாங்க. டைரக்டா நேரடியாவே அமௌண்ட் அனுப்பிடுறாங்க. சோ இதன் மூலம் வந்து உண்மையிலேயே விவசாயிகள் வந்து பயன்பெற்று இருக்காங்க அப்படிங்கிறது நிறைய காணொலிகள் நீங்க பார்க்க முடியுது. இது சோ இது வந்து எப்படி வந்து அதாவது யார் யாருக்கெல்லாம் இந்த திட்டம் வந்து ரொம்ப உபயோகமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய குடிமகனாக இருக்கிறவங்களுக்கு இந்த திட்டம் கொடுக்குறாங்க. உண்மையாவே ஏழை விவசாயிகளுக்கு வந்து இந்த திட்டம் வந்து பயன்பெற்றுட்டு இருக்குது. அவங்க வருமான வரி கெட்டல அப்படின்னா அவங்களுக்கு இந்த திட்டம் வந்து எலிஜிபிள் ஆகுது. அப்புறம் பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு, அதாவது சிவில் அரசு ஊழியரா இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தாலும் இந்த திட்டத்துல வந்து அவங்க எலிஜிபிள் தான். சரி, இந்த திட்டத்தை வந்து எப்படி நாங்க அப்ரோச் பண்ணி வாங்குறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கலாம். இதை பாத்துட்டீங்கன்னா நேரடியா வந்து நீங்க பிஜேபியோட காரியகர்த்தா, அதாவது வந்து மத்திய அரசு நலத்திட்ட பிரிவோட நிர்வாகிகளை நீங்க டைரக்டா நேரடியா மீட் பண்ணி இந்த திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதை எப்படி வந்து வாங்கலாம் அப்படிங்கிறதுங்களா, இல்ல அப்படின்னு இ சேவை மையங்களை நீங்க நேரடியா தொடர்பு தொடர்பு பண்ணி நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த திட்டத்துக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நிலம் வச்சிருக்கான உடைமைக்கான சிட்டா, பட்டா, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கம்பல்சரி தேவைப்படுது. அது மட்டும் இல்லாம ஆதார் கார்டு தேவைப்படுது, ரேஷன் கார்டு தேவைப்படுது. சோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஆவணங்கள் எல்லாமே நம்ம வீடியோல கிளியரா கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்க பயன்பெற்றுக்கலாம். சோ இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒன்பது கோடியே எழுபத்தோரு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி நானூத்தி ரெண்டு விவசாயிகள் இதுவரைக்கும் பயன்பெற்றுட்டு இருக்காங்க. தமிழகத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேல மேற்பட்ட விவசாயிகளும் நேரடியாக பயன்பெற்றுட்டு வராங்க. சோ நம்ம வகுக்கிற ஒவ்வொரு திட்டங்களுமே, அதாவது நம்ம பாரத பிரதமர் வகுக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களுமே வந்து நேரடியா உண்மையிலேயே கஷ்டப்படக்கூடிய ஏழைகளுக்கு சென்று போயிட்டு தான் இருக்குது. அதன் மூலம் தான் வந்து நம்ம பல இடங்கள்ல வந்து ஜெயிச்சுட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. சோ தமிழ்நாட்டிலையும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நம்மளோட என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறது வந்து தெள்ள தெளிவா தெரிகிறது. நன்றி.